ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ட்ரம்ப்பு உடைச்சிவிட்டார் ஐஎஸ்ஐஎஸ்ங்கிறது நாங்கள் உண்டாக்குனது தான் ராணுவ ஒரு ஒரு அந்த கூலிக்கு குதிரையில் ஏற்றிக்கிட்டு போவாங்க இல்லையா டூரிஸ்ட்டுகளை அப்படி ஒருத்தன் தான் ஃபைட் பண்ணி அந்த மக்களை காப்பாற்றி செத்துருக்கான தவிர ஏன் அந்த ராணுவ வீரர்கள் இல்லை யார் இல்லாமல் ஆக்குனது அந்த இடத்துல இருக்கு எப்பவும் இருந்து கொண்டு இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் அந்த இடத்துல இல்லை என்று சொன்னால் கண்டுபிடிக்க முடியல பாகிஸ்தான்காரன் தான் வந்துட்டாங்கிறீங்க பாகிஸ்தான்காரன் வந்தால் அடிங்க என்னென்னான்னு செய்யுங்க வேறு இதை மாதிரி பதில் சொல்லணும் உள்துறை அமைச்சர் பதில் சொல்லி ஆகணும் இந்தியர்கள் என்ற முறையில் நாங்கள் முதல் ஆதரிக்கிறவர்களாக நாங்கள் இருப்போம் அல்லது பாகிஸ்தான் வரல அப்படி சொல்ல மாட்டேங்கிறாங்க பாகிஸ்தான் வந்து கிடையாது அவர் சவுதியில் பயணத்தை ரத்து பண்ணிட்டு இதுக்காக வர்றாரு வந்தவர் காஷ்மீருக்கு போகல அவங்க சொல்ற எங்களுக்கு சம்பந்தமே கிடையாது ஆதாரத்தை வை நாங்க தான் சம்மந்தம்னு ஆதாரத்தை காட்டுக்கிறாங்க பாகிஸ்தான் வந்தான்னு நீங்க சொல்லி ஆனால் அவ பாகிஸ்தான் ஐம்பது கிலோமீட்டர் வர்ற வரைக்கும் நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க இதுக்கு யார் இருக்கிறாரோ பிரதமரும் அமித்ஷா வந்து தான் பதவி வழக்கணும் நாட்டு மக்களை வந்து சர்வசாதாரணமாக ஒரு சின்ன ஒரு கூட்டம் வந்து அட்ரஸ் இல்லாத ஒரு கூட்டம் வந்து சூட்டு தள்ளிட்டு போயிட்டான்னு சொன்னால் இது எப்படி நாங்கள் ப உங்கள் உங்கள் ஆட்சியில் பாதுகாப்பாக இருக்க முடியும் என்னங்கடா எவ்வளவு பணத்தை எங்கள்கிட்ட ஜிஎஸ்டின்னு அது எதுன்னு வாங்குறீங்க அதில் யார் அந்த மாதிரி தீவிர தாக்குவதற்கு துணை செஞ்சு போய் பண்ணி அடி நான் ஒதுங்கிக்கிறேன்னு சொன்னவர்கள் யார் அப்படின்லாம் இருக்கலாம் காஷ்மீரில் ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்து இருபத்தெட்டு அப்பாவி பயணிகள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க இது வந்து நாட்டையே உழுக்கி இருக்கக்கூடிய ஒரு பயங்கரமான ஒரு செயல் சண்டை வரும்போது சாக்குறது அது கலவரத்தில் அது மாதிரி எடுத்துக்கொள்ள இயலாது அவங்களுக்கும் இந்த காஷ்மீர் மக்களுக்கும் எந்த ஒரு எந்த கொடுக்கல் வாங்கல் கிடையாது சுற்றி பார்க்க போனவங்க சுற்றுலாவுக்கு போனவங்களும் என்ன செய்கிறாங்கன்னா தீவிரவாதிகள் நுழைஞ்சு என்ன செய்கிறாங்கன்னா சுட்டு கொண்டுட்டாங்க இந்த சுட்டு கொன்ற பிறகு இதுக்கு என்ன செய்கிறாங்கன்னா இந்திய அரசாங்கத்திலேருந்து அவர் சவுதியில் இருக்கிறார் பிரதமர் உடனே பயணத்தை கேன்சல் பண்ணிட்டு இது உடனே நான் பாதுகாப்பு வர வர்றார் வந்து இவ்வளோ என்ன நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னால் இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பாகிஸ்தான் தான் காரணம் பாகிஸ்தான் மேலே நாங்கள் தண்ணியெல்லாம் அங்கே இருந்தால் தண்ணி எண்பது சதவீதம் தண்ணி இங்கே இருந்தால் போகுது அந்த நதிகள் வழியாக உள்ள தண்ணீரெல்லாம் நிறுத்து அப்படின்னு தண்ணியை நிறுத்துகிறேங்கிறாங்க பாகிஸ்தான்காரன் பல வேலைகளுக்கு வந்திருப்பான்ல நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கெல்லாம் போயிருந்தேன் ஆஸ்பத்திரி எந்த வேலைக்கு வந்திருந்தாலும் சரி பாகிஸ்தான்லேருந்து படிக்க வந்த மாணவர்கள் பாகிஸ்தான்லேருந்து சிகிச்சைக்கு வந்தவங்க எல்லாருமே நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே வெளியேற்ற வேண்டும் என்று உத்தரவு போட்டு அந்த அந்த வெறுப்ப நடவடிக்கைங்கிறத காட்டுறாங்களாம் அந்த மாதிரி செஞ்சதுக்காக வேண்டி நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் சொல்லப்போனால் போனால் பாகிஸ்தான் மேலே போர் கூட தொடுப்போம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கையெல்லாம் பேரதம்பரம் உள்துறை அமைச்சரு எல்லாருமே சேர்ந்து விடுறாங்க இதில் நம்ம அறிந்து கொள்கிற ஒரு விஷயம் இருக்குது என்னென்னு கேட்டால் பாகிஸ்தான் இது செஞ்சிருந்தான்னு வைங்க செஞ்சால் அவன் முஸ்லீம்கள் நம்ம மாதிரிக்கு போகிறோமா பாகிஸ்தான் செஞ்சான்ட அவனை என்னாலும் செய்யலாம் பதிலடி பாகிஸ்தானுடைய அரசாங்கமே இந்த வேலையை செஞ்சுருக்குமே ஆனால் அதுக்கு எதிராக போர் தொடுப்பதையோ நடவடிக்கை எடுப்பதையோ இந்திய குடிமக்கள் யாரும் எதிர்க்க மாட்டாங்க எந்த கட்சியை சேர்ந்தால் எந்த மதத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி அப்பாவிகள் அங்கேருந்து வந்தவன் கொலை பண்ணி இருந்தான்னு சொன்னால் அது அரசாங்கமே அதனை தூண்டுதலாக இருக்கும் என்று சொன்னால் அதை வந்து அதுக்கு எதிராக எந்த நடவடிக்கை எடுத்தாலும் தப்புன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க நடவடிக்கை எடுக்கலாம் சரி ஆனால் அதில் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடி யார் மீது முதல் நடவடிக்கை எடுக்கணும் பாகிஸ்தான் என்பது ஜம்மு காஷ்மீர் என்பது வந்து அது ஹை செக்யூரிட்டியோட இராணுவத்தினரோடு இருக்கக்கூடிய ஒரு பகுதி எங்கே பார்த்தாலும் தான் நிற்கும் மக்கள் எண்ணிக்கை அளவுக்கு இராணுவத்தை குவித்து வைத்திருக்கக்கூடிய ஒரு பகுதி அந்த பகுதியில் எப்போ பார்த்தாலும் எந்த இடத்துக்கு போனாலும் இராணுவம் இருக்கும் அதில் சுற்றுலா பயணிகள் நடமாடுற இடம் இருக்குல்ல அங்கே அதிக இராணுவம் இருப்பாங்க மக்களே இல்லாத காடு சரின்னா இராணுவத்தை நிப்பாட்ட மாட்டாங்க மக்கள் வரப்போக இருக்கிற இடமா இருந்தால் என்ன செய்யும் அங்கே போனால் பத்து இங்கே போனால் பத்து இங்கே போனால் பத்துன்னு இராணுவமாக தான் நிற்கும் அப்படியான ஒரு இடத்துல வந்து பாகிஸ்தான்லேருந்து வந்து அவன் இதை வந்து தாக்கிட்டு போயிட்டான் என்று சொன்னால் அப்போ அந்த தாக்கக்கூடிய நேரத்தில் ஒரு ராணுவமும் இல்லை அப்போ அரசாங்கம் என்ன செய்யணும் இதுக்கெல்லாம் வந்து மக்கள் கே மக்கள் வந்து அவங்கள்ட பதிலை கேட்கணும் ஆட்சியில் இருப்பவர்கள்கிட்ட அந்த சொல்லி வச்ச மாதிரி அந்த தாக்குதல் நடத்துகிற அந்த நேரத்தில் வந்து ஒரு இராணுவமும் ஏன் இல்லை அங்கே ராணுவ ஒரு ஒரு அந்த கூலிக்கு குதிரையில் ஏற்றிக்கிட்டு போவாங்க இல்லையா டூரிஸ்ட்டுகளை அப்படி ஒருத்தன் தான் ஃபைட் பண்ணி அந்த மக்களை காப்பாற்றி செத்துருக்கான தவிர ஒரு இராணுவம் வந்து அவங்களுக்கு பாதுகாப்பாக வந்து நிற்கவே இல்லை பிறகு பாடி ஏழுறது கொண்டே இராணுவம் வந்திருப்பாங்க அப்போ அந்த இடத்துல வந்து இராணுவம் ஏன் இல்லாமல் போனது இந்த கேள்விக்கு மக்கள் பதிலை கேட்கணும் பாகிஸ்தான் போர் செய் போர் செய்யாமறி முதல் விஷயம் அங்கே இல்லாமல் போனார்களே அது இல்லாமல் ஆக்குனது யார் அது தற்செய்யலாம் ஏன் அந்த இராணுவ வீரர்கள் இல்லை யார் இல்லாமல் ஆக்குனது அந்த இடத்துல இருக்கு எப்போவும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் அந்த இடத்துல இல்லை என்று சொன்னால் அப்ப இவங்க யாரோ இருந்து செஞ்சாங்கன்னு விளங்க முடிகிறது இந்த காரியம் நடக்கும்போது நம்ம இல்லாமல் இருந்தா தான் இவங்கள வந்து தீவிரவாதிகள் நடவடிக்கை எடுக்கிறத வந்து வெற்றிகரமாக செய்ய முடியும் இந்த கேள்விக்கு பிரதமர் பதில் சொல்லணும் உள்துறை அமைச்சர் பதில் சொல்லி ஆகணும் அது மாத்திரம் இல்லாம இவன் வந்து பாகிஸ்தான்ல வந்துட்டாங்கறே இல்லை பாகிஸ்தான் வந்து இங்க இருந்து ஐம்பது கிலோமீட்டர் இலையில இருக்கிறது சம்பவம் நடந்ததில் இருந்து பாகிஸ்தான் எங்க இருக்குன்னு கேட்டா அந்த அந்த காஷ்மீர் மாங்கல்ல ஆசாத் காஷ்மீர் அது வந்து இங்கேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு தான் பாகிஸ்தானுடைய பார்டர் வருது ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கே இருந்தேனே ஐம்பது கிலோமீட்டர் கடந்து பயங்கர ராணுவ உடையை போட்டுக்கிட்டு பக பயங்கரமான துப்பாக்கிகளை கையில் எடுத்துக்கிட்டு இவ்வளவு தூரம் வந்திருக்கிறான்னு சொன்னால் அப்படித்தான் அர்த்தம் பாகிஸ்தான்காரன் வந்து செஞ்சுட்டான்னு சொன்னால் ஆகாயத்திலேருந்து குதிக்க மாட்டான்னு இப்படி தானே வந்திருப்பான் அப்போ இந்த நீங்கள் இவ்வளோ லட்சக்கணக்கான மக்களை ராணுவத்துக்குன்னு செலவழிக்கிறீங்க பாதுகாப்பு போடுறீங்க பட்ஜெட் போடுறீங்க எங்கள்கிட்ட வரி அதை சொல்லியே பிடுங்குறீங்க அப்போ இந்த இராணுவங்களாக எங்கே போனாங்க ஐம்பது கிலோமீட்டரை கடந்து இவர்கள் வர்ற வரைக்கும் ஒரு இடத்திலும் என் சோதிக்கலை ஏன் அவர்களே கண்டுபிடிக்க முடியல பாகிஸ்தான்காரன் தான் வந்துட்டாங்கிறீங்க பாகிஸ்தான்காரன் வந்தால் என்ன என்னாலும் செய்யுங்க இந்தியர்கள் என்ற முறை நாங்கள் முதல் ஆதரிக்கிறவர்களாக நாங்கள் இருப்போம் ஆனால் பாகிஸ்தான்காரன் வந்தான்னு சொல்கிறீங்க எப்படி வந்தான் அப்போ இவ்வளோ வேணால் வந்தான்னா இந்த ஐம்பது கிலோமீட்ரு வரைக்கும் உள்ள அந்த இராணுவ அதிகாரிகள் யார் அதன் பொறுப்பாளர்கள் யார் அவர்களே இவன் வரும்போது கண்காணிக்க தவறினார்கள் ஏன் தடுக்க தவறினார்கள் அந்த பாதை என்னது அதுவும் செக்யூரிட்டியான ஒரு ஒரு பாதுகாப்பான ஒரு மண் அது மற்ற தமிழ்நாடு மாதிரி அப்படின்னா சொல்ல முடியாது எல்லா நேரத்தையும் கண்கொத்தி பாம்பாக இருக்க வேண்டிய இராணுவத்தினர் யாருமே அந்த இடத்தின் இல்லாமல் இருந்தால் தான் அங்கேருந்து வந்திருப்பான் அப்போ இவன் பாகிஸ்தான்லேருந்து வந்து வந்தான்னு நீங்கள் சொல்வீர்களே ஆனால் அவள் பாகிஸ்தானில் ஐம்பது கிலோமீட்ரு வர்ற வரைக்கும் நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்போ இதை செய்யலைன்னா யாருமே நடவடிக்கை முதல் எடுக்கணும் இதுக்கு யார் பொறுப்பேற்றிருக்கிறாரோ பிரதமரும் அமித்ஷாவும் தான் பதவி விலகணும் உனக்கு எங்கள் மக்களை காப்பாற்ற துப்பு இல்லை எங்கள் மக்களை வந்து பாகிஸ்தான்லேருந்து வந்து ஐம்பது கிலோமீட்ரு தாண்டி வந்து உலகத்திலேயே வல்லரசா உலகத்திலே பெரிய நாடு நம்ம நாடு தான் மக்கள் தொகையில் சைனாவைலாம் பின்னுக்கு தள்ளிட்டோம் உலகத்தில் அதிகமான மக்கள் தொகை கொண்ட முதல் நாடாக இருக்கக்கூடிய ஒரு இந்தியாவின் மீது நம்மளில் ஒரு அஞ்சு சதவீதம் ஐம்பது இருபது சதவீதம் இருக்கக்கூடிய இன்னொரு நாட்டுக்கான உள்ளகம் நுழைஞ்சி நம்ம நாட்டு எல்லைக்குள்ளே புகுந்து அடிச்சிட்டு போயிட்டான்னு சொன்னால் அதை காப்பாற்றும் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் யார் உள்துறை அமைச்சர் தானே அவருக்கு மேலே இருக்கிற பிரதமர் தானே அப்போ இதை செய்யலைன்னு சொன்னால் யார் பொறுப்பேற்றுக்கிறேன்னு நம்ம ஒரு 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 தொழில் பெரிய ஒரு நிறுவனத்தை உண்டாக்குறோம் அதுக்கு ஒரு பத்து காவலர்களில் போடுறோம் அவனுக்கு ஆயுதங்கள்லாம் கொடுக்குறோம் செக்யூரிட்டி பண்ணி அதை பாதுகாப்பாக வச்சுக்கலான்னு சொல்கிறோம் திடீர்னு ஒரு பத்து பேர் வெளியில் இருந்து வந்து உள்ளக்கு நுழைஞ்சி எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க அவங்க கொள்ளடிக்க வரும்போது இவங்க யாருமே இல்லை நம்மள்ட சம்பளம் வாங்கிட்டு இருந்தவோட யோனுமே இல்லை அவங்கெல்லாம் எங்கேயும் ஒழிஞ்சிக்கிட்டாங்க இப்போ வந்து நீங்கள் என்ன செய்யணும் இவர்களும் நடவடிக்கை எடுப்பீங்களா எடுக்க மாட்டீங்களா அப்போ இந்த செயல் நடந்ததுக்கு முதல் பொறுப்பாளி யார்னு கேட்டால் பிரதம் வரும் உங்களுக்கு இதை வந்து என் பொறுப்பற்றிருந்தீங்க அது ஒரு விஷயம் அல்லது பாகிஸ்தான் வரல அப்படி சொல்ல மாட்டேங்கிறாங்க பாகிஸ்தான் வரவலாம் கிடையாது ஆல்ரெடி இங்கே இருந்தாங்களாம் அப்போ ஆல்ரெடி இங்கே வந்து அங்கே குடி போட்டு குடி தங்கி இருந்தார்களே ஆனால் எவ்வளோ காலம் தங்கி இருந்தாங்க அவ்வளோ காலம் இப்படி தங்க முடிஞ்சிச்சு பாகிஸ்தான்லேருந்து இந்த இது தாக்குவதற்காக வரலையா முன்னாடியே இருந்தாங்களாம் அது பாகிஸ்தான் வந்து முன்னாடியே அங்கங்கே இடத்த பிடிச்சி இருந்தாங்கன்னா அவங்க எங்கே இடத்த பிடிச்சி இருக்குமோ என்ன செஞ்சிகிட்டு இருந்த உன்னுடைய உளவுத்தர் என்ன செஞ்சிச்சு உன்னுடைய இராணுவம் என்ன செஞ்சிச்சு பல நாட்களாக வந்து தங்கி இருந்தானே அந்த உன்னால் கண்டுபிடிக்க முடியல இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு வந்து இரண்டு வீடுகளை வந்து குண்டு வச்சு தகர்த்துருக்குன்னு சொல்கிறாங்க இருந்து அதுதான் அவங்களுடைய வீடாக யாரும் இந்த கு இந்த தாக்குதல் நடத்தினாங்க இல்லை அந்த வீட்டில் அவங்க இருந்தானா இல்லையான்னு தெரியல வீட்டை மீது குண்டு வச்சிருக்கிறாங்கிறான் அப்போ அவன் தான் இருக்கிறான்னு ஒன்று தெரியுது அவன் எப்படி இங்கே தங்குனா அப்போ பாகிஸ்தான்லேருந்து நேற்று தான் வந்தான்னு சொன்னாலும் நீ ஒரு கையாளாக அதை அரசாங்கம் பண்ணுற முன்னாடியே வந்துட்டான்னு சொன்னால் ஒரு பல ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ ஆறு மாதமோ முன்னாடி அவன் வந்து விட்டான் என்று சொன்னால் இவ்வளவு காலம் நம்ம நாட்டில் வந்து உள்ள நுழைஞ்சி செயன் தீட்டி கொண்டு சுதந்திரமாக நடமாட முடியும் என்று சொன்னால் நீங்கள் நாட்டை பாதுகாக்கிறார்களா எப்படி பாதுகாப்பீங்க எங்கள் மக்கள் அப்பா மக்களை பழி கொடுத்துட்டீங்களே பழி கொடுத்து விட்டு அதை மதக்கலவரத்துக்கு காரணமாக ப பயன்படுத்த பார்க்குறாங்களே தவிர இது யார் மீது மக்களுக்கு கோவம் வரணும் யார் மீது வரணும் அரசாங்கத்து மீது தானே என்னங்கடா எவ்வளவு பணத்தை எங்கள்கிட்ட ஜிஎஸ்டின்னு அது எதுன்னு வாங்குறீங்க பட்ஜெட்டில் வந்து பெருமாறியான தொகை இராணுவத்துக்குன்னு ஒதுக்குறீங்க அந்த அந்த இது இந்த இதுன்னு சொல்லி என்ன செய்ய வல்லரசாவுறக்குரிய ஐயவுகனா ஆயுதம் பீரங்கின்னு நினமோ உலகத்தையெல்லாம் வெளில போகிறோன்னு சொல்கிறீங்க சொந்த நாட்டு மக்களை உங்களை காப்பாற்ற வக்கு இல்லையே அப்போ முதல் குற்றவாளி யார் என்று கேட்டால் பாதுகாக்க தவறியவர்கள் தான் அதுக்கு யாரெல்லாம் அங்கே பொறுப்பட்டு இருந்தார்கள் அதில் யார் அந்த மாதிரி தீவிர தாக்குவதற்கு துணை செஞ்சு பண்ணுமே அடி நான் ஒதுங்கிக்கிறேன்னு சொன்னவர்கள் யார் அப்படின்னா இருக்கலாம்ல அப்படிலாம் இல்லாமல் அந்த இடத்த காலியாக இருக்க முடியாது அப்போ அந்த மாதிரியான ஒரு விஷயம் நம்ம நாட்டில் நடந்திருக்குன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய கேவலம் இது ஒரு நாட்டுக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து ஒருத்தன் வந்துங்கிறது வந்து தாக்குனாலும் கேவலம் தான் ஏற்கனவே ஆல்ரெடி இங்கே தங்கி இருந்து தாக்குனாலும் கேவலம் தானே ரெண்டு எது நடந்தாலும் அந்த பாதுகாக்க தகுதியற்றவர்கள் காட்டுதா இல்லையா அப்போ இதை வெகுஜன மக்கள் இதை கேட்க மாட்டேங்கிறாங்க டிவியில் உட்காந்து என்ன செய்கிறாங்க பாகிஸ்தானை எப்படி தாக்குவது போர் நடக்குமா நடக்காதா அதெல்லாம் ரெண்டாவது பண்ற முதல்ல இவங்களுக்கு நடவடிக்கை கேட்டு நீ முதல் குற்றவாளி இவங்க தான் அவன் செஞ்சுருந்தான்னு சொன்னால் அதுக்குரிய ஆதாரத்தை காட்டி ஐநா சபையில சொல்லிட்டு தானே தாக்கணும் இன்னொன்னு ஆதாரங்கள் இருக்குது நாங்கள் தாக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தாக்கணும் அது ஐநா சபையில சொல்லிட்டு தாக்கும்போது வரட்டும் பார்ப்போம் இங்கே உட்காந்து விவாதம் பண்ணிட்டு இருக்கிறான் இங்க உட்காந்துட்டு என்ன செய்கிறான் இந்த போரை பற்றியும் தண்ணி நீ பார்ட்ட பண்ணி பயங்கர பதிலடி கொடுக்க போறோம் பதிலடி கொடுக்குற உனக்கு பதிலடி மக்கள் கொடுக்க வேண்டியிருக்க நீ என்ன கொடுக்குற ஒரு பதிலடி கொடுப்பாரான் நினைத்து பார்க்க முடியாத ஒரு பதிலடியை கொடுப்போம்னு சொல்லி பிரதமர் பண்ணுறாரு அதை விட கொடுமை என்ன தெரியுமா அவர் சவுதியில் பயணத்தை ரத்து பண்ணிட்டு இதுக்காக தானே வர்றாரு வந்தவர் காஷ்மீருக்கு போகலை காயம்பட்டவங்கள பார்க்கல பீகாரில் தேர்தல் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கார் போய் அங்கேருந்து அவசர அவசரமாக புறப்பட்டு வந்து நேராக எங்கே போகிறாருன்னா பீகாருக்கு போகிறார் நிதிஷ்குமார் அவர் மேடையில் உட்காந்துக்கிட்டு பிரச்சாரம் பண்ணுறாங்க ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு எப்போ இவ்வளோ கொடுமைகள் நடந்த நடந்திருக்கு இதுக்குன்னு தான் வர்றார் கேன்சல் பண்ணிவிட்டு அப்போ கேன்சல் பண்ணி விட்டு நீ சவுதியுடைய சந்திப்பை கேன்சல் பண்ணிட்டு இந்த நாட்டுக்கு நீ வர்ற உடனே என்ன செய்யணும் உனக்கு நிஜமான அக்கறை இருந்தால் தான் அது குற்றவாளி நீ அந்த அந்த பொறுப்பட்டு நடந்து விட்டாய் உன்னால தான் இந்த கையாளாக தனத்தனாக தான் நடந்திருக்குது என்பதை நீ உணர்ந்தாயானால் நேர் அந்த இடத்துக்கு போய் என்ன நடந்துச்சுன்னு பார்வையிடணும் அந்த இப்போ நோயற்றவர்கள் காயம்பட்டவர்களை பார்க்கணும் அது மாத்திரம் இல்லாமல் ஒவ்வொருவருக்கும் நான் ஒரு கோடி ரூபா எடுத்து தர்றேன்ட்டு அறிவிக்கணும் இதில் வந்து யாரெல்லாம் இங்கே உடந்தையா இருந்தார்களோ அவர்களை மாட்டேன்னு அப்படியாவது சொல்லணும் இங்கே எமையன் ஒத்துழைப்பு செஞ்சாலும் கண்டுக்கிற மாட்டானா பாகிஸ்தானுக்கு நான் பதிலடி கொடுப்பேன் நீ நல்லா கொடுப்பா முதல்ல இவங்களுக்கு எப்ப கொடுக்குற யாரு கொடுக்குறது அப்போ ஒரு கையா இந்த மாதிரி ஒரு கையாளாகாத ஒரு கவர்மெண்ட் பார்த்ததே கிடையாது நாட்டு மக்களை காப்பாற்றுறதுக்கு ராணுவத்தை வைத்துக்கொண்டு அதுக்கு வாண்டி பல கோடி பட்ஜெட்டுகளை போட்டுக்கொண்டு நாட்டு மக்களை வந்து சர்வசாதாரணமாக ஒரு சின்ன ஒரு கூட்டம் வந்து அட்ரஸ் இல்லாத ஒரு கூட்டம் வந்து சூட்டு தள்ளிட்டு போயிட்டான்னு சொன்னால் இது எப்படி நாங்கள் ப உங்கள் உங்கள் ஆட்சியில் பாதுகாப்பாக இருக்க முடியும் இந்த கேள்வி மக்கள்கிட்ட வர்ற அளவுக்கு என்ன செய்ய மிசேஜை கொண்டு போகணும் இவங்க திசை திருப்ப பார்க்குறாங்க நீ போ நீ போர் செய்வதாக இருந்தாலும் சிவி அது பேச ஈவன் இப்போ குற்றவாளி உனக்கு என்ன தானே அதை பேசிட்டு வேண்டாம் அதை பேசு ஃபஸ்ட்டு பேச வேண்டிய என்னென்னு கேட்டால் அமித்ஷாவை ராஜினாமா விளக்கன்று பதவி விட்டு பிரதமரை மாற்றணும் பிஜேபி கட்சிக்காரன்னு நேர்முகுவனாக இருந்தான்னு சொன்னால் இந்த மாதிரி கையாளாகாத பிரதமர் எங்களுக்கு தேவையில்லை நாட்டு மக்களை காப்பாற்றுறதுக்கு எந்த பிளான் பண்ண மாட்டிங்க அதுக்கு எவனெல்லாம் ஒத்துழைப்பு செஞ்சால் அவனை நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க எவனையும் கேள்வி கேட்க மாட்டீங்க வெளிநாட்டிலேருந்து வந்து பல நாட்கள் தங்கி இருப்பான் அதுக்கு யாரா தொண்டை கேட்க மாட்டீங்க போய் பார்க்கக்கூட மாட்டீங்க நீங்கள் எங்கள் கோவம் வந்து வேறு வேறு திருப்பூர் டைவெர்ட் பண்ண பார்க்குறாங்க மக்களுடைய கோபத்தை எல்லாம் எங்கே டைவெர்ட் பண்ணுறான் பாகிஸ்தானெல்லாம் போதுமலை பாகிஸ்தான் டைவேர்ட் பண்ணுறேன் அவங்க சொல்கிற எங்களுக்கு சம்மந்தமே கிடையாது ஆதாரத்தை வை நாங்கள் தான் சம்மந்தம்னு ஆதாரத்தை காட்டுக்கிறாங்க உண்மை என்னன்னு கேட்டால் எல்லா பெரிய பெரிய சக்திகள் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் இந்த மாதிரி ஒரு குழுவை அவங்களும் உண்டாக்கி வச்சுருப்பாங்க இப்போ ஐஎஸ்ஐஎஸ்ங்கிறது இருக்குல்ல ஐஎஸ்ஐஎஸ் சொல்லி இஸ்லாத்தின் பேரால் எவ்வளோ அநியாயம் பண்ணாங்க அது யார் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ட்ரம்ப்பு உடச்சி விட்டார் ஐஎஸ்ஐஎஸ்ங்கிறது நாங்கள் உண்டாக்குனது தான் ஒபாமாவுடைய காலத்தில் ஒபாமாவும் இஸ்ரேலுடைய பிரதமரும் சேர்ந்து தான் நாங்கள் தான் இஸ்லாத்தின் பெயரால் சில வேலை செய்வதற்காக நாங்கள் தான் உண்டாக்கணுங்கிறாரு ட்ரம்ப் ஐஎஸ்ஐஎஸின் இஸ்லாத்தின் பேரால் பேரை கெடுக்கிறதுக்காக செஞ்சாங்களே அதை வந்து இப்போ உள்ள ட்ரம்ப் பகிரங்கமாக வாக்குமூலம் தர்றாரு நாங்கள் தான் உண்டாக்கணும்னு அந்த மாதிரி ஒவ்வொரு நாடு என்ன செய்வாங்கன்னு கேட்டால் இஸ்லாத்தின் பேரால் குழுக்குள்ளே உண்டாக்கி வச்சுருப்பாங்க அவன் அவங்க எப்படி ஐஎஸை வச்சு செஞ்சானோ அந்த மாதிரி நீங்கள் எதாவது உண்டாக்கி வச்சுருக்கிறீங்க இஸ்லாத்தின் பேராலை சில காசை கொடுத்து நாங்கள் செய்யும்போது குண்ட பையின்னு சொல்லி அந்த ட்ரம்ப் சொன்னார்ல அந்த மாதிரி ஒரு செட்டிங்கு நம்ம நாட்டில் இருக்குதா அந்த சந்தேகம் வருகிறது இது எல்லாத்தையும் என்ன செய்யணும் விசாரணை பண்ணி தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு நிலைமை இருக்குது என்பதை ஒரு தகவலாக பதிவு செய்து கொடுக்குறேன் நான் செலவடைக்கும்